இவங்களுக்கு நிர்வாகம் என்னன்னு தெரியுமா? அவங்க அர்த்தத்துல நிர்வாகம்னா எங்கெங்க சொத்து இருக்குதோ, எங்கெங்க மணல் இருக்குதோ, எங்கெங்க மலை இருக்குதோ அது கொள்ளடிச்சிடணும். அதுதான் திமுக பொறுத்த வரைக்கும் நிர்வாகம். பா மணலை கொள்ளையிடுறா, மலைய அடிடா, கிரனைட்டை அடிடா, எங்க பார்த்தாலும் என்ன இருக்குதோ கொள்ளையடிச்சுட்டோம். கேரளாக்காரன் பாரு, அவன் புத்திசாலி, பக்கத்து மாநிலம், அவங்க புத்திசாலி. அங்க கேரளாவில ஆத்துல இருந்து மணல் எடுக்க முடியாது. ஏன் முடியாது தெரியுமா? சட்டம் இருக்கிறது. ஆத்துல மணல் எடுக்கக்கூடாது, சட்டம் இருக்கிறது கேரளாவில, பக்கத்து மாநிலங்கள். கர்நாடகாவில ஆத்துல மணல் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது கர்நாடகாவில. ஆனா தமிழ்நாட்டுல படுபாவிங்க, மணலையும் விட்டு வைக்கல, ஆத்தையும் விட்டு வைக்கல, எதையும் விட்டு வைக்கல, கொள்ளையோ கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறான். ஏன் அந்த சட்டம் கொண்டு வந்தா என்ன? ஏன் கொண்டு வர முடியாது உங்களால? கேரளாவில மலையை உடைக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டுல இருக்கிற மலையெல்லாம் மலையெல்லாம் காணாம போயிடுச்சு. பெரிய பெரிய மலை, மலை முழுங்கிகள் யாரு? திமுக காரன். மலையே முழுங்கிடுவோம். அப்படிதான் நடக்குது இங்க. மலை மலையா காணாம போயிட்டு இருக்குது. எங்க போகுது இந்த மலைகள்லாம்? கேரளாவுக்கு போகுது. அவன் புத்திசாலி. எனக்கு நான் எங்க என் ஊர்ல இருக்கிற மலைலாம் அப்படிதான் இருக்கணும், ஆறு தான் அப்படியே இருக்கணும், சுற்றுச்சூழல் அப்படியே இருக்கணும், எல்லாமே இயற்கை காடுகள் வனங்கள் வனங்கள் எல்லாம் அப்படியே இருக்கணும். ஆனா தமிழ்நாடு அழிஞ்சா எனக்கு பரவாயில்ல, அங்கிருந்து எல்லாமே எனக்கு வரும்னு கேரளாவில் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உடந்தையா தான் இங்கிருந்து மலை மலையா போயிட்டு இருக்குது, மண்ணு மணலா போயிட்டு இருக்கு, கிராவல் கிராவலா லோடு லோடா போயிட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய ஊழல் தமிழ்நாட்டில் நடக்குது. கனிம வளங்கள், நம்முடைய கனிம வளங்கள் அன்றாடம் ஆயிரக்கணக்கான கோடிகள் மாதம் மாதம் போயிட்டு இருக்கு. அன்றாடம் நூற்றுக்கணக்கான கோடிகள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில், இந்த பக்கத்துல இங்க பார்த்தா கோயம்புத்தூர் திருப்பூர் பகுதி, இன்னும் தெற்க போனா அங்க இருக்க திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டம். சமீபத்துல நான் போயிட்டு வந்தேன். அங்க போய் பார்த்தா நான் அங்கிருந்து நாகர்கோவில் என்னுடைய நூறு நாள் நடைப்பயணம், இப்ப நூறு நாள் இல்ல நூத்தி எட்டு நாளா மாறி வந்துடுச்சு, அதிகமாயிடுச்சு. ஏன் இந்த நூத்தி எட்டு நாள்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மட்டும் மாதிரி இல்லை, இது பாரு, காவல்துறை எனக்கு அனுமதி கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. அப்புறம் கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்ல போய் பேசி கீசி இந்த கூட்டம் நடத்துறதுக்கு எங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு அனுமதி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். இதுதான் ஜனநாயகமா? இதுதான் உரிமையா? இதுதான் தமிழ்நாட்டு நிலையா? அப்போ அது மாதிரி ஒரு கூட்டம் நாகர்கோயிலில் கூட்டம் முடிச்சு நான் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு போறப்போ பார்த்தா ஒன்றரை மணி நேரம் என்னோட பயணம், ஏர்போர்ட்டுக்கு போற பயணம். அந்த ஒன்றரை மணி நேரத்துல எட்நூறு லாரி, டாரஸ் லாரி எல்லாம் புதுசா இருக்குது. எப்படி புதுசா இருக்கு ரமேஷ்?
நம்ம ஊர்ல பார்த்தா உடஞ்சது சப்பையானது அதெல்லாம் டாரஸ் டிப்பர். அப்ப புதுசா வச்சுக்கிறான். எட்நூறு லாரி ஒன்றரை மணி நேரத்துல என்ன எதிர் இந்த கேரளால சரக்கு போட்டுட்டு இங்க வருது, எதிர்க்க வருது பெரிய பெரிய லாரிகள். இங்க இருக்க ரெண்டு யூனிட் மூணு யூனிட், அதெல்லாம் எட்டு யூனிட் அஞ்சு யூனிட் ஆறு யூனிட் எட்டு யூனிட் பெருசு பெருசா இருக்கு, புதுசா இருக்கு. யாருன்னு கேட்டா அதுல ஒரு முக்கிய புள்ளி, பாவம் அப்பாவி அவர் பேர், முக்கிய புள்ளி, முக்கிய பொறுப்பில் இருக்கின்றார். அவர் தான் அதுக்கெல்லாம் காட்ஃபாதர். திமுக திமுகவில் அது எந்த எத்தனையோ கட்சியில இருந்தார், இப்ப திமுக இருக்கிறார். முக்கிய புள்ளி அவர் தான் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. ஏதாவது ஒரு அதிகாரி போய் அங்க போய் யாராவது பிடிச்சாங்கன்னா உடனே அந்த அதிகாரியை மாத்து. கலெக்டர் செஞ்சானா கலெக்டர் மாத்து, போலீஸ் பிடிச்சானா போலீஸ மாத்து. நிச்சயமா இவர்கள் எல்லாம் உள்ள போக போறாங்க இன்னும் ஒரு அஞ்சு மாசத்துல. உறுதியா நடக்கும் அது. சிபிஐ என்கொயரி உறுதியா நடக்கும், விட்டு வைக்க போறது கிடையாது. நானே போய் போராட்டம் பண்ணேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம அமைதியா இருந்துட்டா அப்புறம் எதுக்கியா நம்ம வரோம், எதுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், எதுக்கு நம்ம வாழ்ந்துட்டு ஏதோ வந்தோம் போனோம் எல்லாம் இருக்கக்கூடாது. இருக்கிற காலத்துல நம்முடைய இயற்கை வளத்தை பாதுகாப்போம். நம்முடைய ஆறுகளை, மலைகளை, வனங்களை எல்லாமே நம்ம பாதுகாப்பு நம் கடமை. அது மட்டும் இல்ல, நம்முடைய முன்னோர்கள், முன்னோர்கள் என்ன மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற சொத்து என்ன? நம்முடைய ஏரி, குளங்கள், வளங்கள். ஓ, நான் நொய்யலாறு சொல்றேன்ல, நொய்யலாறு வந்து ராஜகேசரி பாதைன்னு ஒண்ணு இருக்கு. ராஜகேசரி பாதைனா பெரு ராஜகேசரி பெருவழி, அது பேர் ராஜகேசரி பெருவழினா அந்த காலத்துல சோழர்கள், பாண்டியர்கள், சேழர்கள் வந்து இந்த மண்ணை ஆண்ட நேரத்துல தமிழ்நாட்டிலிருந்து இத்தாலியில் உள்ள ரோம், கிரீஸ் உள்ள நகர நாட்டுக்கு வணிகம் செய்தார்கள். அந்த வணிகம் எப்படி போச்சு? இந்த நொய்யல் ஆத்தில் வழியா ராஜகேசரி பெரும் வழியில இதுல அந்த மன்னர்கள் என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட நாற்பது செக் டேம் உருவாக்குனாங்க. முப்பத்தி ரெண்டு ஏரிகளை, குட்டைகளை, பெரிய ஏரிகளை உருவாக்குனாங்க. அவங்க செயற்கையா உருவாக்குனாங்க. அங்க தண்ணி நின்னு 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 போய் இப்படி எல்லாம் இங்க எவ்வளவு நட வரலாறை பத்தி பேசிட்டே போலாம். ஆனா திமுக என்ன பண்றான், நாசப்படுத்தி அதை குப்பையாக்கி சாக்கடையா மாத்தி முடிஞ்சு போச்சு. காலையில பேசினாங்க, இதே நொய்யலாத்துல நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நொய்யலாத்து தண்ணி தான் நம்முடைய கோவில்ல பூஜை பண்ணாங்க. நீங்க எல்லாம் குடிச்சீங்க. சென்னையில கூவம் ஐம்பது ஆண்டு, நாற்பது ஆண்டு, ஐம்பது ஆண்டுக்கு முன்பு சென்னையில் உள்ள கூவம், சென்னை உள்ள கூவம், அங்க இந்த கோவிலுக்கு அங்க இந்த தண்ணீர் தான் பூஜை பண்ணாங்க, அதான் குடிச்சாங்க. அவ்வளவு மீன் இருக்கும் அந்த ஆத்துல. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி வந்தாங்களோ சாக்கடை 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 அவங்கள மாதிரி ஆக்கிட்டாங்க அந்த ஆத்த.